இவருமா அம்மா அம்மா இங்கே பாருங்களேன், இன்றைக்கி கருப்பட்டி காப்பி செய்வது எப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கான தேவையான பொருட்கள் இங்கே பாருங்க. நாராயணா, இந்த பனவெல்லம், இதோ காப்பித்தூள், இந்த இஞ்சி, இதை உடச்சிக்கோமா. உடச்சிட்டு இதை இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கம்மா, தண்ணி பாருமா. இதில் இதை பாருங்க, இதில் ரெண்டு ஊற்றிக்கிறேன். இந்த பாருங்க, இந்த டம்ளரில் ரெண்டு ஊற்றிக்கிட்டேன். இந்த கொதிக்க விட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த 1.5 டம்ளர் ஊற்றிக்கிட்டேம்மா, ரெண்டு வேண்டாம். இதோ பாருங்க, வெல்லம் பாருங்க, அம்மியில் நுணுக்கி வச்சுருக்கேன் பாருங்க. அந்த பனை வெல்லத்தை இதை எடுத்து தண்ணி கொதிச்சோன்னு போடுறேம்மா. இந்த போடுறேன் பாருங்க. போட்டுட்டு இந்த பாருங்க, இஞ்சியை காட்டுறேன் இருமா. இதோ இஞ்சி இருக்குது பாருங்க, இதையும் இதில் தட்டி சேர்க்குறேம்மா. இவ்வளவும் போட மாட்டேன், இந்த இவ்வளோ கொஞ்சம் போட்டுக்கிறேன். மூடி வச்சிடறேம்மா. இங்கே பாருங்கள் இஞ்சி. இதை வந்துமா நம்ம காலையிலையும் மாலையிலையும் சாப்பிட்டோம். பாருங்க, இஞ்சி போட்டு பாருங்க. இது பாருங்க, அடுப்பு எரியுது நல்லா. அந்த கொதி வந்தோன்னா உங்களுக்கு வடிகட்டி காட்டுறேம்மா. தூள் போடுறேன் பாருங்க, அதுக்கு சேர்க்குறேன். ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த கொதிச்சோடனே இந்த பாருங்க, லேசாக அப்படியே தண்ணியை தெளித்து இதை கொதிச்சிடும். இதை கொதிச்சிச்சுங்களா, நமக்கு லேசாக தண்ணியை பச்சை தண்ணி இறக்கையில் தெளித்து உங்களுக்கு செத்த நேரம் மூடி வச்சுட்டு நீங்கள் வந்து இப்போ நம்ம இது பண்ணலாம். கொதிக்கட்டும். இந்த ஒரு கொதி வந்துடும். இந்த போட்டோம், சுக்கு நுணுக்கி போட்டோம், பனை வெல்லம் இருக்குங்களா, அது போட்டுட்டோம் நல்லா. இந்த பாருங்க கொதி வருது. இப்போ வந்து நான் இறக்க போகிறேன் பாருங்கள். இந்த கொதி வந்துடுச்சுங்களா. இந்த டிக்காசெல்லாம் இறங்கணுமா. அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. 5 நிமிஷம்லாம் மூட வேண்டாம், ஊற்றிடலாம். நல்லா இறங்கிடும். நல்லா கொதிக்க விட்டாவே இறங்கிடும். உங்களுக்கு பாருங்க, இதை பாருங்க, இறக்குறேம்மா. இருமா, வடிகட்டுறேன். வடிகட்டி இது அடுப்பு அனல் போகக்கூடாது. இந்த பாருமா, இப்போ வடிகட்டுறேன் பாருங்க. அப்பா சுடுது, நாராயணா நாராயணா சுடுது. இந்த பாருங்க, வடிகட்டி வச்சாமா. இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த பாருங்க ஊற்றுறேன். ஒரு ஆற்று ஆற்றிட்டு ஊற்றுறேன். ரொம்ப கொதிக்குது. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது உங்களுக்கு. இதுதான் கருப்பட்டி காப்பி. இந்த பாருங்க பால் இருக்குது. நீங்கள் இதை ஆற விட்டு இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இது வந்து நீங்கள் வந்து ஆற விட்டு கூட இந்த சூடாக ஊற்றினா இது பால் திரிஞ்சிடுமா, அதுக்காக ஆற விட்டு பால் ஊற்றுதுங்க. இப்போ பால் ஊற்றுறேன் பாருங்க. இதில் பால் சேர்க்குறேன். பால் ஊற்றி நீங்கள் இந்த தெரியல பாருங்க. இது உடம்புக்கு நல்லா சத்துமா கூட. நீரிழிவு நோயாளிகள் காலையில் சாப்பிட்லாம். நம்ம வந்து என்ன தொண்டை சளி பிடிச்சி தொண்டை காய்ச்சல் இருமல் இதுக்கெல்லாமே சாப்பிட்லாம். நீங்கள் வந்து எல்லாமே சாப்பிட்டு பாருங்கள். இது அஜீரண செரிமானத்தை கொடுக்கும், அஜீரண கோளாறை போக்கும். நிறைய இதில் சத்துக்கள் இருக்குது. இது சாப்பிட்டா உடம்புக்கும் நல்லது. நீங்கள் வந்து இந்த வெள்ளை சர்க்கரை சேர்க்குறத விட பனவெல்லம் சேர்க்குறது அவ்வளோ உடம்புக்கு எனர்ஜி நல்லது. நல்லா குடித்தாவும் நல்லா இருக்கும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.